ஹலோ கியூட்டிஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம craftpugazh channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு கிராஃப்ட் தான் செய்ய போகிறோம். வீட்டில் வேஸ்ட்டாக இருக்க இந்த மாதிரி Coconut shell இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இருக்கிற வேஸ்ட் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி சால்ட் பேப்பரால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். என்கிட்ட வாஸ்லின் டப்பா வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. ஸோ அதை வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா செஞ்சுக்கோங்க. காலியான டப்பாவில் கூட செஞ்சுக்கலாம். இப்போ பிளாக் கலர் பெயிண்டால் இந்த மாதிரி செக்குடு மாதிரி பேட்டர்ன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் கேப் இருக்குல்ல, அதில் ஃபுல்லாக நம்ம மல்டி கலரால் பெயிண்ட் பண்ணிக்க போகிறோம். நான் yellow, orange, red and green இந்த மாதிரி கலரை வந்து நான் யூஸ் பண்ணி இந்த மாதிரி மல்டிபிள் கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பிளாக் கலர் பெயிண்டால் இன்னொரு தடவை நம்ம அவுட்லைன் கொடுத்துக்கலாம். அங்கங்கே டாட்ஸ் வந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்கின் கலர் பெயிண்டால் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பிளாக் கலர் பெயிண்டால் கண்ணு மீசெல்லாம் வரைஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெட் கலர் பெயிண்டால் லிப்ஸை வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்க கார்ட்போர்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே Coconut ஷெல்லை வச்சுட்டு அதுக்கு மேலே பென்சில்னால மார்க் பண்ணிக்கோங்க. கீழே ஒரு பாக்ஸ் மாதிரி எக்ஸ்டெண்டாக ட்ரா பண்ணி அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு அந்த செல்லுக்கு வந்து நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். நான் எல்லோ கலர் பெயிண்டால் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலர் பெயிண்டால் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் ஆரஞ்சு கலர் பெயிண்ட் எடுத்து இந்த மாதிரி ஷேப்க்கு பெயிண்ட் பண்ணிக்க போகிறேன். நம்ம சேனலில் நிறையவே reuse ideas ரொம்பவே க்ரியேட்டிவாக போட்டிருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பிளாக் கலர் பெயிண்டால் இந்த மாதிரி அவுட்லைன் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேஸ்ட் திங்கெல்லாம் யூஸ் பண்ணி அழகான ஷோபீஸ் ரெடி பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் யூஸ்ஃபுல்லான கிராஃப்டாகவும் செய்யலாம். அது என்ன கிராஃப்ட்டுன்னு லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ நான் எல்லோ கலர் க்ளே எடுக்கிறேன். நீங்கள் ஒயிட் கலர் இல்லாட்டினா ஸ்கின் கலர் க்ளே கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டு பீசஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கார்ட்போர்டு மேலே நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம Coconut ஷெல்லை வந்து மேலே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதோட ரெண்டு பக்கம் சைட்லேயும் நம்ம க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்ச க்ளேயை வந்து ஹேண்ட் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடும் அந்த கார்ட்போர்டை பிடிச்சிருக்க மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹேண்ட்லேயும் க்ளூ அப்ளை பண்ணி அந்த கார்ட்போர்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஃபிக்ஸடாக இருக்கும். இப்போ இந்த Coconut shell மேலே க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு குட்டி க்ளேயை நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. ரோல் பண்ணதை அந்த க்ளூ மேலே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு மேலேயே நம்ம க்ளூ அப்ளை பண்ணிக்க போகிறோம். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பெயிண்ட் பண்ணி வச்சுருந்தா அந்த வாஸ்லின் டப்பாவை மேலே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கீழே கார்ட்போர்டு இருந்துச்சுல, அந்த கார்ட்போர்டுக்கு மட்டும் நம்ம இந்த மாதிரி நான் பர்பிள் கலரில் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஹேண்ட் செஞ்சு வச்சுருந்தோம்னா அந்த ஹேண்ட்க்கு வந்து கீழே ஸ்கின் கலரும் மேலே எல்லோ கலர்லேயும் நம்ம பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்குக்கும் ஸ்கின் கலரால் பெயிண்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் பார்க்க கொஞ்சம் ரியாலிட்டி லுக் கிடைக்கும்.
இப்போ என்கிட்ட இந்த மாதிரி பிஸ்கட் டப்பா இருந்துச்சு. ஸோ இந்த பாக்ஸ் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு பீஸ் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதுக்கு நம்ம பெயிண்ட் பண்ணிக்க போகிறோம். நான் க்ரீன் கலரால் இந்த மாதிரி ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்கிறேன். அதோட பாட்டம் சைடும் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரை ஆகி எடுத்துக்கலாம். எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இது ஒரு அழகான ஜுவல் ஆர்கனைசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா Diya ஹோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிராஃப்ட் ரொம்பவே க்யூட்டாகவும் அழகாகவும் இருக்கும். சோ பீஸாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய கிராஃப்ட் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. பாய் கியூட்டி.